ராமநாதபுரத்தில் எஸ்சி பட்டியலில் இருந்து வெளியேற கோரி ஆர்ப்பாட்டம். தமிழர் அதிகாரம் அமைப்புடன் கைகோர்த்த அரசியல் கட்சிகள். ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலைய பணிமனை முன்பு தமிழர் அதிகாரம் அமைப்பின் சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பூர்வ தமிழ்க்குடியான தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை எஸ்சி பட்டியலில் இருந்து உடனடியாக நீக்க வேண்டும் என்பதே இவர்களின் பிரதான கோரிக்கையாக முன்வைக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமைதாங்கிய தமிழர் அதிகாரம் அமைப்பின் நிறுவன தலைவர் அழகர்சாமி பாண்டியன், எங்கள் சமூக அடையாளத்தை மீட்டெடுக்கவும் உரிமைகளை பாதுகாக்கவும் பட்டியல் வெளியேற்றம் மிக அவசியம் என ஆவேசமாக உரையாற்றினார். மேலும் தமிழக அரசு உடனடியாக முறையான சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அனைத்து தமிழ்ச் சமூகங்களுக்கும் அவரவர் மக்கள் தொகைக்கு ஏற்ப இடப்பங்கீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த மேடையில் வலுவாக ஒலிக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கட்சி எல்லைகளை கடந்து பல்வேறு தலைவர்கள் ஆதரவு தெரிவித்தனர். குறிப்பாக தமிழ்நாடு மண்ணுரிமை கட்சி தலைவர் சாகின் பாத்திமா, அகில இந்திய அகமுடையார் மகாசபை தலைவர் ரஜினிகாந்த், தாய்நாடு மக்கள் கட்சி தலைவர் பூமி ராஜன், தமிழக வாழ்வுரிமை கட்சி மண்டல செயலாளர் ஜெரோன் குமார், பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் சந்தன போஸ் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கமிட்டனர். மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் திரளானோர் பங்கேற்றனர்.
தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்று. வழங்கிடு, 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 வழங்கிடு. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி, சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தி அனைத்து சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கு. அனைத்து சமூகங்களுக்கும் இடஒதுக்கீடு வழங்கு. செயல்படுத்து, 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 செயல்படுத்து. காவேரி குண்டாறு, காவேரி குண்டாறு நதிநீர் இணைப்பு திட்டத்தை, நதிநீர் இணைப்பு திட்டத்தை செயல்படுத்து, செயல்படுத்து. அனுமதிக்காதே, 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 அனுமதிக்காதே. மண்ணையும் மக்களையும், மண்ணையும் மக்களையும் நாசப்படுத்தும் திட்டங்களுக்கு, நாசப்படுத்தும் திட்டங்களுக்கு அனுமதி அளிக்காதே. மத்திய அரசே, மாநில அரசே, மத்திய அரசே, மாநில அரசே, ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எஸ்சி பட்டியலிருந்து, எஸ்சி பட்டியலிருந்து வெளியேறும் வரை ஓய மாட்டோம்.
இது போன்ற பல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. Thank you.